அடுத்த கிளிப்பில் சகோதரர் முகவைகான் ஒரு செய்தி கொண்டு வராரு. என்ன செய்தி? நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா விவகாரத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க வந்துட்டு மதினாவுக்கு வரக்குள்ளே ஹாமிலா தான் வந்தாங்க அப்படின்னாங்க. எங்க ஹாமிலாக வந்தாங்கன்னா இந்த வார்த்தைகள் எங்கேயாவது ஜெயிக்க போதா? எப்படி அவங்க சொல்கிறாங்கன்னா, சஹர்னாகும் ஃபலா யூலது லஹும் வலது, நாங்கள் இவர்களுக்கு சூனியம் செய்து விட்டோம், இவங்களுக்கு என்ன செய்யாது, குழந்தை பிறக்காது என்ற வாதம் யூதர்களுடைய வாதம். இப்போ இவர் என்ன சொல்றாரு, அவங்க வந்துட்டு நிறை மாத கர்ப்பிணியாகத்தான் மதினாவுக்கே வந்தாங்க. மதினாவுக்கே நிறை மாத கர்ப்பிணியாக வர்றாங்களாக இருந்தால் இந்த அவர்கள் வைத்த சூனியத்துக்கும் இந்த கர்ப்பிணிக்கு சம்பந்தம் இல்லையே. அவர்களுடைய சூனியத்துக்கும் இவங்க சம்பந்தம் இல்லை. ஏன்னா இவங்க மக்காவில் கர்ப்பிணியானாங்க. மக்காவில் கர்ப்பிணியாகி மதினாலும் பிள்ளை பெற்றெடுக்கிறான், மதினாலும் கர்ப்பிணியாக என்ன வரல. அப்போ எனவே முதல்ல ஒரு வாதத்தை நம்ம வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வாதத்தில் கரெக்டாக இருக்கணும். வாதத்தை வைக்கிறோம்னா என்ன செய்யணும்? வாதத்தில் கரெக்டாக இருக்கணும். அப்போ இவங்க மதினாவில் தான் ஹாமிலாகி மதினாவில் தான் வந்து ஒரு பெற்றெடுத்தாங்கன்னு சொன்னால் இவரோட வாதம் கரெக்டு. அப்போ எனவே நல்லா புரிஞ்சு கொள்ளணும். முகவைக்கான ஒரு செய்தி கொண்டு வராரு. என்ன செய்தி? நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா விவகாரத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்துட்டு மதினாவுக்கு வரக்குள்ளே ஹாமிலா தான் வந்தாங்க அப்படின்னாங்க. எங்க ஹாமிலாக வந்தாங்கன்னா இந்த வார்த்தைகள் எங்கேயாவது ஜெயிக்க போதா? எப்படி அவங்க சொல்றாங்கன்னா, சஹர்னாகும் ஃபலா யூலது லஹும் வலது, நாங்கள் இவர்களுக்கு சூனியம் செய்து விட்டோம், இவங்களுக்கு என்ன செய்யாது, குழந்தை பிறக்காது என்ற வாதம் யூதர்களுடைய வாதம். இப்ப இவர் என்ன சொல்றாரு, அவங்க வந்துட்டு நிறை மாத கர்ப்பிணியாகத்தான் மதினாவுக்கே வந்தாங்க. மதினாவுக்கே நிறை மாத கர்ப்பிணியா வர்றாங்களாக இருந்தால் இந்த அவர்கள் வைத்த சூனியத்துக்கும் இந்த கர்ப்பிணிக்கு சம்பந்தம் இல்லையே. அவர்களுடைய சூனியத்துக்கும் இவங்க சம்பந்தம் இல்லை. ஏன்னா இவங்க மக்காவில் கர்ப்பிணியானாங்க. மக்காவில கர்ப்பிணியாகி மதினாலும் பிள்ளை பெற்றெடுக்கிறான். மதினாலும்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இதில் நீங்கள் முன்னாடி பார்த்திருப்பீங்க, நம்ம ரஃபியுதீன் சலஃபி அவங்க வந்து இப்பயே என்ன செஞ்சிருச்சு, ஆட்டங்கண்டு முடிவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன சொன்னோம்டா, மக்காவில் வந்து அவங்க கர்ப்பமாகி மதீனாவில் வந்து புள்ள பெற்றாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னு சொல்லி என்ன செய்கிறாங்கடா சொல்கிறாங்க. அவங்க அப்படி சொன்னாங்கடா அது சூனியத்துக்கு தான் ஒன்றுமே இல்லைங்க. சூனியத்துக்கு தான் எப்பயுமே ஒன்றும் இல்லையங்க. சூனியத்துக்கு ஒன்றுமே கிடையாது. அது முதல்ல விளங்கிக்கிறங்க நீங்கள். சரி, இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்டா, அவங்க என்ன மதீனாவுலையா கர்ப்பமானாங்க, மக்காவுல கர்ப்பமாகி தான் மதீனாவுல புள்ள, அவர் அர்த்தம் சொல்றாரு. மக்காவுல கர்ப்பமாகி தான் மதீனாவுல புள்ள பெற்றாங்கன்னு அவங்களும் அர்த்தம் சொல்றாங்க. இதுலயே உங்களுக்கு தெரிஞ்ச போயிடும் ஆட்டம் கண்டு போச்சு அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். ரெண்டாவது, அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சம்பந்தமா நம்ம சொல்லக்கூடிய நேரத்துல வந்து கயிறுன்னு முதல்ல சொல்றோம், அப்புறம் கைத்தடின்னு நம்ம சொல்லிடுறோம். சொல்லிட்டு அப்புறம் கயிறுன்னு நம்ம என்ன செய்யறோம், போய்கிட்டு இருக்கிறோம்.
ஆனா சகோதரர் ரஃபியுதீன் சலபி பேசக்கூடிய நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சகோதரியுடைய சகோதரி அஸ்மா அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா புள்ள பெத்தாங்கன்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய சகோதரியுடைய சகோதரி அது. நம்ம அதையும் நம்ம என்ன செய்வோம், அது உங்களுக்கு எடுத்து போடுவோம். இன்னும் அடுத்து என்னன்னா அந்த விவாத தளத்தினுடைய அந்த ஒப்பந்தம் என்ன தெரியுமா? நம்ம ஆதாரம் கேட்டா கண்டிப்பாக ஆதாரத்தை கொடுத்து விட்டு தான் அடுத்த பேச்சு பேசணும். அவங்க போட்ட சரத்து நம்மளும் ஒத்துக்கொண்ட சரத்து தான். அப்ப வந்து நம்ம சூனியம்டா என்ன அப்படிங்கிற நம்ம அதுக்கு உண்டான ஆதாரம் விளக்கம் என்னன்னு சொல்லுங்க நீங்க அப்படின்னு நம்ம கேட்டிருக்கிறோம். நம்ம அவங்க வாயை திறக்கல சொல்ல முடியாது. உங்களுக்கு தெரியாமே வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்தா தெரிஞ்சதை சொல்லுங்க. எங்க தளத்துல மக்களுக்கு விளங்கத்தானே இது தலைப்பை. சூனியம் சம்பந்தமாக மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, குளறுபட்ட முரண்பட்ட நிலையில இருக்கிறாங்க. அவர்களை தெளிவுபடுத்தணும். சூனியத்திற்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது, ஆற்றலும் கிடையாது. அதனால ஒரு இலவும் செய்ய முடியாது, தலையில உள்ள ஒரு மயிரை கூட சாரி ஒரு முடியை கூட விழுத்தாட்ட முடியாது அப்படிங்கிறது தான் சூனியத்திற்கு இருக்கக்கூடிய விஷயம். அப்ப அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தி சரியான ஒரு கொள்கையின் பக்கம், சத்தியத்தின் பக்கம், ஈமான அல்லாஹ்வின் மீது தான் தவக்கல் வைக்கக்கூடிய எந்த ஒரு அச்சமாக இருந்தாலும் இந்த சூனியக்காரனோ அந்த மாதிரியான இதுகளுக்கெல்லாம் அச்சம் இல்லாத வகையில் மக்கள் வாழணும் என்பதற்காக தான் அந்த விவாதமே. அப்ப அந்த விவாதத்திலேயே நீங்க என்ன செய்யறீங்க, ரசூலுல்லாஹ்வுடைய சகோதரியுடைய சகோதரின்னு வாரிய நீங்க நம்ம சொன்ன விஷயத்தான் நீங்க என்ன செய்ய மக்காவுல கர்ப்பமாகி தான் மதீனாவுக்கு வந்தாங்கன்னு சொல்றீங்க நீங்க. இப்படி ஏராளமான முரண்பட்ட உலர்களை சொல்றீங்க நீங்க. ரெண்டாவது, யூதர்களுக்கு வந்து யூதர்கள் வச்ச சூனியம் பலிக்கவில்லை அப்படிங்கிறத ஒத்துக்கிறீங்க நீங்க. அவங்க சூனியம் வச்சாங்க, அது பலிக்கல, குழந்தை பிறக்காதுன்னு சொன்னாங்க, குழந்தை பிறந்தது. அப்ப சூனியத்திற்கு எந்த விதமான சக்தியும் ஆற்றலும் கிடையவே கிடையாது என்பது அதன் மூலம் என்ன செய்தது மேலும் உறுதியாகி விடுகிறது. இப்ப ஃபிரௌன் என்பவன் சூனியம்னு அவன் தான் முதல்ல ஆரம்பிக்கிறான்னு சொல்றாங்க. ஆரம்பிக்கிறான். அவன் எதை சூனியம்னு சொன்னான் அப்படின்னா, கயிறு, அதாவது கைத்தடி பாம்பாக மாறுவதை தான் சூனியம்னு சொல்றான். கயிறு வந்து ஒரு பாம்பாக மாறுது, இது வந்து நீ எங்களை ஏமாத்துற, இது சூனியம் செய்யற அப்படின்னு அவன் சொல்றான். அவன் என்ன
இந்த ஆடியோ நீங்க பாருங்க. முகவைகான் சகோதரர் என்ன பண்றாரு அப்படின்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் கயிறு, கைத்தடி, அப்புறம் கயிறு. இப்போ கயிறுன்றாரு, அப்புறம் கைத்தடின்றாரு, பின்னாடி கயிறுன்னு மாறிட்டார். அப்ப கைத்தடி என்பது பொய்யா இல்லையா? அவர் சொல்றாரு பாத்தீங்களா, நாங்க எப்படி கைத்தடி சொன்ன, நீங்க கைத்தடி சொல்லி போய் விட்டுருந்தா பரவாயில்லை, அல்லது நாம என்ன நீங்க சொன்னீங்களே, நான் என்ன சொல்றேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியின் சகோதரியின் குழந்தை அப்படிதான் சொல்ல வர்றேன். அந்த இடத்துல மனைவி என்ற வாசகம் வந்துட்டு விடுபட்டுட்டு, சரிங்களா? மனைவியோட வாசகம் ரசூலுல்லாஹினுடைய மனைவியின் சகோதரியின் குழந்தைன்னு சொல்றேன். அந்த இடத்துல சகோதரி சகோதரன் வாசகம் பயன்படுத்தினா மனைவி என்ற வாசகம் சகோதரியா மாறிட்டு, அவ்வளவுதான். ஆனா இவர் என்ன பண்றாரு, இல்ல கயிறுன்னுட்டா வெஸ்டுக்கு, அப்புறம் கைத்தடின்றாரு, இல்ல இல்ல கயிறு தான் மாறிட்டாரு. அப்ப எனவே இவர் என்ன செய்யணும், ஒண்ணு வாபஸ் வாங்கிடணும், நான் பொய்யா சொல்லிட்டேன், நான் குருவான இருட்டடிப்பு பண்ணிட்டேன், அல்ல அவசரப்பட்டுட்டேன், ஏதாவது காரணம் சொல்லணும். அது அல்லாம நம்ம விஷயத்தை தாண்டவ பிடிக்க வந்தாருன்னா நான் ஆல்ரெடி சொல்லிடுவேன், நான் ரசூலுல்லாவினுடைய மனைவியின் சகோதரி என்று சொல்ல வந்தது சகோதரி சகோதரன் சொல்லப்பட்டுட்டு அப்படின்றுவேன். அதெல்லாம் வெளிப்படுத்த. ஆனா நீங்க ஒரு ஆதாரத்தை வைக்கும் போது ஆதாரத்தை வைக்கும் போது அந்த ஆதாரம் கரெக்டா வைக்கணுமா இல்லையா? இப்ப இவர் தப்பு பண்ணிட்டீங்க, அதை நீங்க பாபஸ் வாங்கிறோம், சரிங்களா? அது உங்க கவனத்துக்கு நம்ம கொண்டு வரோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரர் ரஃபியுதீன் சலஃபி இவங்க வந்து நம்மளுடைய ஒரு ஆடியோவை என்ன செய்றாங்கன்னா கட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. சந்தோஷம், அது உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அதாவது அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த அற்புதம் செய்தாங்களா இல்லையா, அது சம்பந்தமாக நான் சொல்லக்கூடிய நேரத்துல முதல்ல கயிறுன்னு சொல்றேன், அதுக்கப்புறம் அதாவது கைத்தடி அப்படின்னு சொல்றேன், அதுக்கப்புறம் கயிறுங்கிறத என்ன செய்யறேன் நான் சொல்றேன். இது நான் சொல்றேன்னு வைங்களேன். இப்ப சகோதரர் ரஃபியுதீன் சலபி பேசக்கூடிய நேரத்துல ரசூல்லாவுடைய சகோதரியினுடைய சகோதரி அப்படின்னு என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. அப்ப இது ரெண்டும் ஒரே மாதிரி உள்ளதான். நீங்க வந்து ஆதாரம் காட்டக்கூடிய நேரத்துல நீங்க அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீங்க என்ன போக்கானதையை காட்டினீங்க, நீங்களும் ஆதாரம் தானே ஓட்டியே. அந்த மதீனாவில் நடந்த சம்பவம் சம்பந்தமா ஆதாரத்தை சொல்லக்கூடிய நேரத்துல தானே ரசூல்லாவுடைய சகோதரியினுடைய சகோதரின்னு சொன்னீங்க. இப்ப இதுல இருந்து என்ன விளங்குதுண்டா, தனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படிங்கிறது விளங்குதா இல்லையா? அப்ப இந்த ஒரு போங்கு சரியில்லாத ஒரு போங்கு. இப்ப இந்த ரெண்டையும் சொல்லி நீங்க ஒண்ணு சொல்லிட்டு நம்ம ஒண்ணு சொல்லிட்டோம். நீங்க அதுக்கப்புறம் அந்த மதீனாவுல நடந்த விஷயத்தை வந்து நம்ம சொன்னோமா இல்லையா, மக்காவுலையும் கருவுற்று வந்தாங்கன்னு நீங்க அது சம்பந்தமாக தெளிவா உளறி இருக்கிறீங்க, அதை நம்ம போட்டிருக்கிறோம் உங்களுக்கு. ஆனா இங்க வந்து நீங்க ஒரு வார்த்தையை மிஸ் பண்றீங்க, நம்ம ஒரு வார்த்தையை மிஸ் பண்றோம். நான் வந்து கைத்தறி என்று சொல்ல வேண்டிய இடத்துல கயிறு என்று சொல்றேன். நீங்க ரசுல்லாவுடைய மனைவியினுடைய சகோதரி என்று சொல்லக்கூடிய இடத்துல ரசுல்லாவுடைய சகோதரியினுடைய சகோதரின்னு சொல்றீங்க. சேம் மிஸ்டேக் தானே. நீங்களும் வருத்தம் தெரிவிச்சிருங்க, நம்மளும் வருத்தம் தெரிவிச்சிருவோம், அதனால ஒரு பிரச்சனை கிடையாது.
சூனியம் ஒன்றுக்கு அல்லாஹ் தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டான், சூனியத்துக்கு தாக்கமும் கிடையாது.